அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உரத்தூர் மு நாகேந்திரன். வெளிநாடு போறதுக்கு இன்னுமா ஏமாத்துறாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி எப்படி தெரியுமா இருக்கு? தமிழ்நாட்டில் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படிங்கிறது மாதிரி தான் அங்க இருக்கு. ஆமா, இன்னும் தான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து இது எப்படி ஏமாத்துறாங்கன்னா ரொம்ப டெக்னிக்கலா இப்பெல்லாம் ஏமாத்துறாங்க. அதாவது வந்து ஒரு வாட்ஸ்அப் தளத்திலேயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ என்ன செய்யறாங்க, ஒரு நிறுவனத்தோட பெயரை போட்டு இந்த மாதிரி குவைத்து கால் எடுக்கிறோம், சவுதி கால் எடுக்கிறோம்னு சொல்லி போட்டுறாங்க. நம்மால் உடனே என்ன செஞ்சுறான், தென் மாவட்டத்திலிருந்து கிளம்பிடுறான். ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி அப்படியே கிளம்பி வந்துட்டு திருச்சிக்கு நேரம் வந்துடுது. வந்தோடனே இன்டர்வியூக்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த ஒரு நிறுவனத்துக்கு உண்டான அந்த செட்டப் எல்லாமே இருக்கும். உள்ள போன உடனே அப்படியே எல்லா ரெசியூம்லாம் பார்ப்பாங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்தோடனே அங்கே பார்த்தா அப்படி நீட்டாக கோட் சூட்லாம் போட்டு உட்காந்துருக்குறாங்க. ரெசியூம் வாங்கி பார்க்குறாங்க. எல்லாம் ரெடி தம்பி, உங்களுக்கு வேலை ரெடி ஆயிடுச்சு, நீங்க உடனே போய் மெடிக்கலை போடுங்க, விசாலாம் ரெடியா இருக்கு தம்பி அப்படின்னு சொன்னா நம்மாலே ஆஹா வேலை கிடைச்சிருச்சு வெளிநாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன செஞ்சிடறான், விசா இது மெடிக்கல் போறதுக்கு அங்கே போன உடனே ஒரு கிளினிக், அதாவது வந்து ஸ்கேன் சென்டர் மாதிரி ஒரு சிறுசா இருக்கு. சிறுநீரகம் எடுத்துட்டு வா, சளி எடுத்துட்டு வா, சும்மா செக் பண்ணு, அப்படி இப்படி எக்ஸ்ரே அப்படி இப்படின்னு ஒரு 2-3 இது மட்டும் எடுத்துட்டு ஒரு 5000 பணம் கட்டுங்க தம்பி, நீங்க போயிருங்க, உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துடும், வந்த உடனே நேரா பணத்தை கட்டி நீங்க வெளிநாடு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோடனே இவன் ஆசை ஆசையா மறுபடியும் திரும்ப ஊருக்கு போயிடுறான். ஒரு வாரம் ஆகுது, 2 வாரம் ஆகுது, எதுவுமே வரல. உடனே அங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு அடிச்சு கேட்ட உடனே அவங்க உடனே ஒரு ரிப்போர்ட் மட்டும் அனுப்பிடுறாங்க. உங்களுக்கு எல்லாம் மெடிக்கல்லாம் ஓகே ஆயிடுச்சு, பாத்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு பார்த்தோம்னா அந்த நம்பருக்கு போறதே இல்லை. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தாலும் அந்த இடமே இருக்கிறது இல்லை. இந்த அதாவது வந்து ஒரு குரூப் இப்படி அலையிறாங்க திருச்சியில. நீங்க கவனமா இருங்க, இன்னும் தான் ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. கவனமா வெளிநாடு வர்றது ரொம்ப அவசரப்படாதீங்க, நிதானமா நிதானமா இருங்க. நீங்க 1980-90 காலகட்டங்கள்ல நடக்கிற மாதிரி இன்னும் 2025 வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. மக்களே உஷாரா இருங்க, யாரும் அவசரப்பட்டு வெளிநாடு வர வேணாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் உரத்தூர் மு நாகேந்திரன்.